அர்ஜுனன் கூறுகிறார், எனக்கு அருள் புரிவதற்காக உங்களால் மிக உயர்ந்ததும் மறைத்து காப்பாற்றத்தக்கதும் அத்தியாத்ம கருத்துக்கள் கொண்டதுமான எந்த உபதேசம் கூறப்பட்டதோ அதனால் என்னுடைய இந்த அஞ்ஞானம் அழிந்தது. ஏனெனில் தாமரை கண்ணனே, உங்களிடமிருந்து எல்லா உயிரினங்களுடைய உற்பத்தி லயம் இரண்டும் என்னால் விரிவாக கேட்கப்பட்டன. அவ்வாறே அழிவற்ற பெருமையும் கேட்கப்பட்டது. பரமேசுவரனே, நீங்கள் உங்களைப் பற்றி எவ்வாறு கூறினீர்களோ அது அப்படியேதான். ஆனால் புருஷோத்தமாக உங்களுடைய ஞானம், ஈசுவரத்தன்மை, சக்தி, பலம், வீரியம், தேஜஸ் இவற்றோடு கூடிய ஈசுவர ஸ்வரூபத்தை கண்கூடாக காண்பதற்கு விரும்புகிறேன். பிரபுவே, என்னால் அந்த ஈசுவர உருவத்தை பார்ப்பதற்கு முடியும் என்று நினைப்பீர்களேயானால் அப்பொழுது யோகேசுவரரே, நீங்கள் உங்களுடைய அந்த அழிவற்ற ஸ்வரூபத்தை எனக்கு தரிசனம் செய்து வையுங்கள். ஸ்ரீபகவான் கூறுகிறார், பார்த்தனே, இப்பொழுது நீ என்னுடைய நூற்றுக்கணக்காகவும் ஆயிரக்கணக்காகவும் பற்பல விதங்களாகவும் பல நிறங்களும் பல உருவங்களும் கொண்டவையாகவும் உள்ள தெய்வீகமான உலகில் காண இயலாத உருவங்களைப் பார். பரதகுலத் தோன்றலே அர்ஜுனா, அதிதியின் புத்திரர்களான 12 ஆதித்யர்களையும் 8 வசுக்களையும் 11 ருத்ரர்களையும் அசுவினி குமாரர்கள் இருவரையும் 49 மருத்துக்களையும் பார். அவ்வாறே இதற்கு முன் கண்டிராத பற்பல ஆச்சரியமான உருவங்களையும் பார். உறக்கத்தை வெற்றி கொண்ட அர்ஜுனா, இப்பொழுது இந்த என்னுடைய உடலில் ஒரே இடத்தில் சகல சராசரங்களோடு கூடிய உலகம் முழுவதையும் மற்றும் எதை எதை பார்க்க விரும்புகிறாயோ அதையும் பார். ஆனால் நீ இந்த உன் ஊனக்கண்களால் என்னை பார்ப்பதற்கு சந்தேகமின்றி நிச்சயமாக முடியவே முடியாது. ஆகையால் உனக்கு உலகியலுக்கு பார்ப்பட்டதான தெய்வீகமான பார்வையைத் தருகிறேன். என்னுடைய தெய்வத்தன்மை பொருந்திய யோக சக்தியைப் பாரு. சஞ்சயன் கூறினார், அரசே, மகாயோகேசுவரான சகல பாவங்களையும் போக்குகின்றவரான ஹரியாகிய பகவான் இவ்வாறு சொல்லிவிட்டு அதற்குப் பிறகு அர்ஜுனனுக்கு சிறந்ததான ஈசுவர சக்தி கொண்ட தம் தெய்வீக உருவைக் காண்பித்தார். அநேக முகங்களோடும் அநேக கண்களோடும் கூடியவரும் பல அற்புதமான காட்சிகள் கொண்டவரும் அநேக விதமான தெய்வீகமான ஆபரணங்களோடு கூடியவரும் திவ்யமான பற்பல ஆயுதங்களை கைகளில் ஏந்தியவரும் தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்தவரும் திவ்யமான வாசனை திரவியங்களை தம் உடலில் பூசிக்கொண்டிருப்பவரும் எல்லா விதங்களிலும் ஆச்சரியமயமானவரும் எல்லையற்றவரும் எல்லா புறங்களிலும் முகங்களோடு விளங்குகின்றவரும் விராட் ஸ்வரூபமான வருமான தேவாதிதேவனான பரமேசுவரனை அர்ஜுனன் கண்டார். ஆகாயத்தில் ஆயிரக்கணக்கான சூரியர்கள் ஒரே காலத்தில் உதயமானால் எத்தகைய பிரகாசம் ஏற்படுமோ அந்த பிரகாசம் அந்த விசுவரூப பரமாத்மாவின் பிரகாசத்திற்கு நிகராக ஒரு கால் இருக்கக்கூடுமோ? பாண்டு புத்திரனான அர்ஜுனன் அப்பொழுது பலவிதங்களாக பிரிந்துள்ள அதாவது தனித்தனியான உலகம் முழுவதையும் தேவதேவனான ஸ்ரீகிருஷ்ண பகவானுடைய அந்த திருமேனியில் ஒரே இடத்தில் இருப்பதை பார்த்தார். அதன் பிறகு வியப்பு மிகுந்து மெய்சிலிர்த்து அந்த அர்ஜுனன் ஒளிமிகுந்த விசுவரூப பரமாத்மாவை சிரத்தையுடனும் பக்தியுடனும் தலையால் வணங்கிக் கைகூப்பிக் கொண்டு கூறினார். அர்ஜுனன் கூறுகிறார், தேவனே, நான் உங்களுடைய திருமேனியில் எல்லா தேவர்களையும் அவ்வாறே அநேக பிராணி வர்க்கங்களையும் தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மதேவனையும் மகாதேவனையும் எல்லா ரிஷிகளையும் தெய்வீகமான சர்ப்பங்களையும் பார்க்கிறேன். அகிலலோக நாயகனே, உங்களை எண்ணிலடங்காத கைகள், வயிறுகள், முகங்கள், கண்கள் கொண்டவராகவும் எண்ணற்ற உருவங்கள் ஏற்றவராகவும் எல்லா பக்கங்களிலும் பார்க்கிறேன். அகிலாண்டரூபனே, உங்களுடைய முடிவான எல்லையை பார்க்கவில்லை, நடுப்பகுதியையும் பார்க்கவில்லை, மேலும் ஆரம்பத்தையும் பார்க்கவில்லை. உங்களை கிரீடம் தரித்தவராகவும் கதை சக்கரத்தோடு கூடியவராகவும் எங்கும் பிரகாசிக்கின்ற ஒளிப்பிழம்பாகவும் கொழுந்து விட்டெரிகின்ற அக்னிசூரியனுடையது போன்ற ஒளியுடன் கூடியவராகவும் பார்க்க கூசுகின்றதும் எங்கும் நிறைந்ததுமான அளவிட முடியாத ஸ்வரூபத்தை உடையவராகவும் பார்க்கிறேன். நீங்கள் அறியத்தக்க மிக உயர்ந்த அழிவற்ற பரபிரம்ம பரமாத்மா, நீங்களே இந்த அகில உலகத்திற்கும் மேலான உறைவிடம், நீங்களே நிலையான தர்மத்தை காப்பாற்றுபவர், நீங்களே அழிவற்றவர், சாஸ்வதமான பரமன் என்பது என்னுடைய கருத்து. உங்களை முதல், நடு, முடிவு அற்றவராகவும் எல்லையற்ற திறமை கொண்டவராகவும் எண்ணற்ற தோள்கள் உடையவராகவும் சந்திரன், சூரியன் இவர்களை கண்களாக கொண்டவராகவும் கொழுந்து விட்டெரியும் தீ போன்ற வாய் உடையவராகவும் தம்முடைய வெப்பத்தினால் இந்த உலகத்தை வாட்டுபவராகவும் பார்க்கிறேன். பரமாத்மாவே, விண்ணிற்கும் மண்ணிற்கும் இடையே உள்ள இந்த இடைவெளியும் எல்லா திசைகளும் உங்கள் ஒருவராலேயே நிறைந்திருக்கின்றன. உலகியலுக்கு அப்பாற்பட்ட உங்களுடைய இந்த பயங்கரமான உருவத்தை பார்த்து மூன்று உலகங்களும் பயத்தால் மிகவும் நடுங்குகின்றன. முன்பு நான் பார்த்த அதே தேவர்களின் கூட்டங்களே உங்களிடம் புகுகின்றார்கள். சிலர் பயந்து போய் கைகூப்பிக் கொண்டு உங்களுடைய திருநாமங்களையும் கல்யாண குணங்களையும் உச்சரிக்கிறார்கள். மகரிஷிகள், சித்தர்களுடைய கூட்டங்கள் மங்களம் உண்டாகட்டும் என்று கூறி அழகானதும் பொருள் பொதிந்ததும் உயர்ந்ததுமான துதிகளால் உங்களை துதிக்கிறார்கள். 11 ருத்ரர்களும் 12 ஆதித்யர்களும் 8 வசுக்களும் சாத்தியர்களும் விசுவே தேவர்களும் 2 அசுவினி குமாரர்களும் 49 மருத்துக்களும் பித்ருக்களின் கூட்டங்களும் கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் இவர்களின் கூட்டங்களும் ஆகஸ்ட் அவர்கள் எல்லோருமே ஆச்சரியம் அடைந்தவர்களாய் உங்களை பார்க்கிறார்கள். நீண்ட புஜங்களுடையவரே, பல முகங்களும் கண்களும் பல கைகள் துடைகள் திருவடிகளும் பல வயிறுகளும் பல கோரைப்பற்களும் கொண்டும் பயங்கரமான உங்களுடைய பெரிய உருவத்தை பார்த்து மக்கள் எல்லோரும் மிகவும் பயந்து நடுங்கி நிற்கிறார்கள். அவ்விதமே நானும் பயந்து நடுங்கி நிற்கிறேன். ஏனெனில் விஷ்ணுவே, வானளாவிய பிரகாசமான பல வண்ணங்கள் கொண்டு மிக விரிந்த வாயும் ஒளிமிக்க அகன்ற கண்களும் உடைய உங்களைப் பார்த்து பயத்தினால் மிகவும் நடுங்கிய மனமுடைய நான் தைரியத்தையும் அமைதியையும் அடையவில்லை. கோரைப் பற்களால் பயங்கரமானதும் பிரளய காலத்து தீ போன்றவையுமான உங்களுடைய திருமுகங்களைப் பார்த்ததும் திசைகள் கூட என்ன என்று புரியவில்லை. மேலும் சுகத்தையும் பெறவில்லை. தேவதேவனே, ஜெகன்னிவாசனே, அருள் புரிய வேண்டும். திருதராஷ்டிர குமாரர்களான இவர்கள் அனைவரும் அரசர்களின் கூட்டங்களோடு உங்களிடம் புகுகிறார்கள். பாட்டனார் பீஷ்மரும் துரோணாசாரியரும் அவ்விதமே இந்த கர்ணனும் நம்மைச் சார்ந்த முக்கியமான போர் வீரர்களுடன் கூட கோரை பற்களால் கொடுமையாகவும் பயங்கரமாகவும் உள்ள உங்களுடைய வாய்களில் வேகமாக ஓடி வந்து புகுகிறார்கள். சிலர் தூள் தூளான தலைகளுடன் பல்லிடுக்குகளில் சிக்கியவாறு காணப்படுகிறார்கள். ஆறுகளுடைய பற்பல வேகமான நீரோட்டங்கள் இயற்கையாகவே கடலையே நோக்கி எவ்வாறு பாய்கின்றனவோ, கடலில் புகுந்து முற்றும் மறைகின்றனவோ, அவ்வாறே இந்த மண்ணுலக வீரர்கள் தீக்குழந்து வீசுகின்ற உங்களுடைய வாய்களில் புகுகிறார்கள். புகுந்து உங்களிடம் இரண்டர கலக்கிறார்கள். விட்டிற்பூச்சிகள் வெகுவேகமாக ஓடி வந்து கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பில் தாம் அழிவதற்காக எவ்விதம் புகுகின்றனவோ, அவ்விதமே எல்லா மக்களும் தங்கள் அழிவிற்காக வெகுவேகமாக ஓடி வந்து உங்களுடைய வாய்களில் நுழைகிறார்கள். அனைத்து உலகங்களையும் தீ உமிழ்கின்ற வாய்களால் விழுங்கிக் கொண்டு எல்லா புறங்களிலிருந்தும் திரும்ப திரும்ப நாக்குகளால் துழாவுகிறீர்கள். விஷ்ணுவே, உங்களுடைய பயங்கரமான ஒளிகள் உலகம் முழுவதையும் மிகுந்த வெப்பத்தினால் நிரப்பி வாட்டுகின்றன. தேவர்களில் சிறந்தவரே, பயங்கர வடிவுள்ள நீங்கள் யார்? என்னிடம் தயவு செய்து கூறுங்கள். உங்களுக்கு நமஸ்காரம். நீங்கள் அருள் புரியுங்கள். ஆதிபுருஷரான உங்களை நன்கு தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனெனில் உங்களுடைய செயலை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஸ்ரீபகவான் கூறுகிறார், உலகங்கள் அனைத்தையும் அழிக்கின்ற பெருகி வளர்ந்துள்ள மகாகாலனாக இருக்கிறேன். இப்பொழுது உலகங்கள் எல்லாவற்றையும் சம்ஹாரம் செய்வதற்கு முனைந்திருக்கிறேன். எந்த போர் வீரர்கள் எதிரிப்படைகளில் இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோரும் நீ போர் புரியாமல் இருப்பினும் இருக்கப் போவதில்லை. அதாவது இவர்கள் எல்லோரும் போரில் அழிந்தே போவார்கள். ஆகவே நீ எழுந்திரு, புகழைப் பெற்றுக்கொள். பகைவர்களை வென்று தானியங்களும் செல்வமும் நிறைந்த அரசை அனுபவிப்பாயாக. இவர்கள் முன்பே என்னால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இடது கையாலும் அம்பு எய்யும் அர்ஜுனா, நீ நிமித்த காரணமாக மட்டும் இரு. துரோணரையும் பீஷ்மரையும் ஜெயத்ரதனையும் கர்ணனையும் அவ்வாறே என்னால் கொல்லப்பட்ட இன்னும் மற்ற அநேக போர் வீரர்களையும் நீ கொல்வாயாக. பயப்படாதே. போரில் எதிரிகளை ஐயமின்றி வென்றுவிடுவாய்.
ஆகவே போர் புரிவாயாக. சஞ்சயன் கூறுகிறார், பகவான் ஸ்ரீகேசவனுடைய இந்த வசனத்தைக் கேட்டு மகுடம் அணிந்த அர்ஜுனன் நடுங்கிக் கொண்டே கைகூப்பிக் கொண்டு வணங்கி மறுபடியும் மிகவும் பயந்து நமஸ்காரம் செய்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை பார்த்து தழுதழுத்த குரலில் கூறினார். அர்ஜுனன் துதிக்கிறார், அந்தர்யாமியான பகவானே, உங்களுடைய திருநாமம், குணங்கள், பிரபாவம் இவற்றை கீர்த்தனம் செய்வதாலேயே உலகம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது, அன்பும் கொள்கிறது, அகமகிழ்கிறது. பயந்து போன அரக்கர்கள் எல்லா திசைகளிலும் ஓடுகின்றனர். மேலும் சித்தர்களின் கூட்டம் அனைத்தும் வணங்குகிறார்கள். இது எல்லாம் பொருத்தம்தான். மகாத்மாவே, பிரம்மதேவனையே ஆதியில் படைத்தவராகவும் எல்லோரிலும் மூத்தவராகவும் உள்ள உங்களுக்கு ஏன் நமஸ்காரம் செய்ய மாட்டார்கள்? முடிவற்றவரே, தேவதேவா, ஜெகநிவாசா, ஜகத்திற்கு இருப்பிடமானவரே, எது சத்தாகவும் அசத்தாகவும் உள்ளதோ அவற்றிற்கெல்லாம் மேலான என்றும் அழியாத சத்சித் ஆனந்த பரபிரம்மமான பரமாத்மா நீங்களே. நீங்கள் முழு முதல் தெய்வம், சனாதனமான புருஷர், இந்த உலகத்திற்கு சிறந்த இருப்பிடம், அறிபவராகவும் அறியப்படுபவராகவும் பரமபதமாகவும் இருக்கிறீர்கள். அனந்த ஸ்வரூபனே, உங்களாலேயே உலகனைத்தும் வியாபிக்கப்பட்டுள்ளது. வாயுதேவனும் யமனும் அக்னிதேவனும் வருணனும் சந்திரனும் மக்களுக்கு தலைவனான பிரம்மதேவனும் பிரம்மதேவனுக்கு தந்தையும் நீங்களே. உங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான முறை நமஸ்காரங்கள். மீண்டும் உங்களுக்கு நமஸ்காரம். திரும்ப திரும்ப நமஸ்காரம். அளவற்ற திறமை உடையவரே, உங்களுக்கு முன்புறமிருந்தும் பின்புறமிருந்தும் நமஸ்காரம். அனைத்துமானவரே, உங்களுக்கு எல்லா புறங்களிலிருந்தும் நமஸ்காரம். அளவற்ற பராக்கிரமம் உடைய நீங்கள் உலகனைத்திலும் வியாபித்திருக்கிறீர்கள். எனவே நீங்களே அனைத்து வடிவாகவும் இருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த பெருமையை அறியாத என்னால் தோழன் என்று எண்ணி அன்பினாலோ அசட்டையினாலோ கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்று நன்கு சிந்தித்துப் பார்க்காமல் எது துடுக்காக சிறுபேரழைத்தனவெல்லாம் அச்சுதா கேளிக்கைகளின் போதும் படுக்கையில் உறங்கும் போதும் கூட அமரும் போதும் உண்ணும் போதும் நீங்கள் தனியாக இருக்கும் போதும் அல்லது நண்பர்கள் முன்னிலையிலும் கூட கேலியாகவும் வேடிக்கையாகவும் எந்தவிதமாக அவமதிக்கப்பட்டு இருக்கிறீர்களோ அந்த எல்லா குற்றங்களையும் நினைத்து பார்க்கவே முடியாத மகிமை கொண்ட உங்களை பொறுத்தருள வேண்டுகிறேன். நீங்கள் இந்த அசைவனவும் அசையாதனவும் கொண்ட உலகத்திற்கு தந்தையாகவும் எல்லோரைக் காட்டிலும் மிகவும் உயர்ந்த குருவாகவும் போற்றத் தகுந்தவராகவும் இருக்கிறீர்கள். இணையற்ற மகிமை உடையவரே, மூவுலகிலும் எவரும் உங்களுக்கு நிகரானவர் கிடையாது.
பின் உங்களினும் மேம்பட்டவர் எவ்வாறு இருக்க முடியும்? ஆகவே துதிக்கத்தக்க ஈசுவரனான உங்களை நான் என் உடலை உங்களுடைய சரணங்களில் நன்கு அர்ப்பணித்து நமஸ்கரித்து என்னிடம் மகிழ்ச்சி கொண்டவராக இருக்க வேண்டுகிறேன். தெய்வமே, தந்தை தனையனுடைய குற்றங்களை பொறுப்பது போலவும், நண்பன் தன் நண்பனுடைய குற்றங்களை பொறுப்பது போலவும், கணவன் தன் அன்புக்குரிய மனைவியினுடைய குற்றங்களை பொறுப்பது போலவும் என்னுடைய குற்றங்களனைத்தையும் நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு முன் நான் பார்த்திராத இந்த ஆச்சரியமான உருவத்தை இப்போது பார்த்து மகிழ்ச்சி கொண்டவனாக இருக்கிறேன். என்னுடைய மனம் பயத்தினால் மிகவும் நடுங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் அந்த நான்கு கைகளுடன் கூடிய விஷ்ணு ஸ்வரூபத்தையே எனக்குக் காண்பியுங்கள். தேவதேவனே, ஜெகன்னிவாசரே, திருவருள் புரியுங்கள். கிரீடம் தரித்தவராகவும் கதாயுதத்தையும் சக்கராயுதத்தையும் கைகளில் ஏந்தியவராகவும் உள்ள அந்த ஸ்வரூபத்திலே நான் உங்களை தரிசிக்க விரும்புகிறேன். ஆகையால் விசுவரூபம் கொண்டவரே, ஆயிரக்கணக்கான திருக்கரங்களை உடையவரே, அதே நான்கு கைகள் கொண்டு அந்த ஸ்வரூபத்துடனேயே தரிசனம் அளியுங்கள். ஸ்ரீபகவான் கூறுகிறார், அர்ஜுனா, அனுக்கிரகபூர்வமாய் என்னால் என்னுடைய யோக சக்தியினால் மிகச்சிறந்ததும் ஒளிமயமானதும் எல்லாவற்றிற்கும் முதலானதும் முடிவற்றது மான என்னுடைய விராட் ஸ்வரூபம் பேருரு உனக்குக் காட்டப்பட்டதோ, இந்த விசுவரூபம் உன்னைத் தவிர வேறு எவராலும் இதற்கு முன் பார்க்கப்படவில்லை. அர்ஜுனா, மனித உலகில் உன்னைத் தவிர வேறு யாராலும் இந்த விசுவரூபம் தாங்கிய நான் காணப்பட இயலாதவன். வேதங்களையும் யாகத்தின் செயல்முறைகளையும் கற்பதாலோ தானங்களாலோ காணப்பட இயலாதவன், கர்மங்களாலும் காணப்பட முடியாதவன், உக்கிரமான தவங்களாலும் கூட காணப்பட முடியாதவன். இத்தகைய என்னுடைய கோரமான அச்சுறுத்தும் இந்த ஸ்வரூபத்தை பார்த்து உனக்கு கலக்கம் வேண்டாம், மதிமயக்கமும் வேண்டாம். நீ பயத்தை துறந்து மனமகிழ்ச்சியுடன் அதே என்னுடைய சங்கு, சக்கரம், கதை, பத்மம் ஆகியவற்றை நான்கு கைகளிலும் ஏந்தியுள்ள ஸ்வரூபத்தையே மறுபடியும் நன்கு பார். சஞ்சயன் கூறுகிறார், வாசுதேவனான பகவான் அர்ஜுனனிடம் இவ்வாறு கூறிவிட்டு மறுபடியும் அதே விதமான தன்னுடைய சதுர்புஜ விஷ்ணு ஸ்வரூபத்தையும் காண்பித்தார். மறுபடியும் மகாத்மாவான ஸ்ரீகிருஷ்ணன் இனிய வடிவமாக ஆகி பயந்திருந்த அர்ஜுனனுக்கு தைரியமூட்டினார். அர்ஜுனன் கூறுகிறார், ஜனார்தனா, உங்களுடைய இந்த மிகவும் இனியதான மானுட வடிவை பார்த்து இப்பொழுது நிலை பெற்ற மனம் கொண்டவனாக ஆகிவிட்டேன். என் இயல்பான நிலையையும் அடைந்துவிட்டேன். ஸ்ரீபகவான் கூறுகிறார், என்னுடைய எந்த சதுர்புஜ ஸ்வரூபத்தை நீ இப்போது பார்த்தாயோ இது காண்பதற்கு அரிதானது. தேவர்கள் கூட எப்போதும் இந்த உருவத்தை காண்பதற்கு பெருவிருப்பம் கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறு நீ என்னை பார்த்தாயோ இவ்விதமான சதுர்புஜம் கொண்ட நான் வேதங்களைக் கற்பதால் காணப்பட முடியாதவன், தவத்தினாலும் காணப்பட முடியாதவன், தானத்தினாலும் காணப்பட முடியாதவன், யாகம் செய்வதாலும் காணப்பட முடியாதவன். ஆனால் எதிரிகளை வாட்டுபவனே அர்ஜுனா, இவ்வித சதுர்புஜ ஸ்வரூபமுள்ள நான் வேறொன்றை பயனாக கருதாத பக்தியினால் கண்கூடாக காணப்படக்கூடியவன், தத்துவ ரீதியாக அறியப்படவும் கூடியவன். எவரும் ஐக்கிய பாவத்தால் என்னிடம் ஒன்றுவிடவும் முடியும். அர்ஜுனா, எவனொருவன் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் என் பொருட்டே ஆற்றுவானோ, என்னையே அடையத்தக்க மேலான கதியாக கொள்வானோ, என்னிடமே பக்தி பூண்டவனோ, பற்றற்றவனோ, உயிரினங்கள் அனைத்திலும் பகைமை இல்லாதவனோ, அந்த அனன்ய பக்தன் என்னையே அடைகிறான். பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலாகிய ஸ்ரீமத் Bagavad Gita யில் விசுவரூப தரிசன யோகம் என பெயர் படைத்த 11வது அத்தியாயம் நிறைவுற்றது.